ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் rj yaathavi. நீங்கள் இணைந்திருப்பது கதை காலத்துடன். இன்னைக்கு நாங்க கேட்க போறது ஒரு குட்டி கதை. இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வெளியானதுன்னு நினைக்கிறேன். இந்த கதையை எழுத்தாளர் எஸ் ரங்கநாயகி அவங்க தான் எழுதியிருக்காங்க. கதைக்குள்ள போகலாமா? உள்ளத்தின் குரல். புது மணப்பெண்ணாக கணவன் வாசுவின் வீட்டில் காலடி எடுத்து வைக்கிறாள் சுசீலா. இனி இன்ப வாழ்க்கைதான். கணவன் வீட்டில் மாமியார் மாமனார் என்றோ நாத்தனார் மைத்துனர் என்றோ ஒருத்தரும் கிடையாது. அவளும் அவள் கணவனும் மட்டுமே. இதுபோல் ஒரு இடத்தில் தன் திருமணம் முடியும் என்று அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அது மட்டுமல்ல, அவள் போட்ட நிபந்தனைக்கு உட்பட்டு ஒரு மணவாளன் கிடைத்திருக்கிறான். அவள் தந்தை நீலமேகம் அவளுக்காக வரன் தேடும் போதே அவள் ஒரு நிபந்தனை விதித்தாள். அப்பா, நான் எம்எஸ்சி மட்டுமல்ல பிஹெச்டி என்பதும் உங்களுக்கு தெரியும். படிப்பை உபயோகித்து காரியாலயத்தில் பணிபுரிவதும் உங்களுக்கு தெரியும். நான் திருமணம் என்ற தலையில் சிக்க வேண்டுமென நீங்கள் விரும்பினால் அதற்கு ஒரு நிபந்தனை. என்னம்மா நிபந்தனை? வரதட்சணை கூடாது. அதெல்லாம் பெற்றோர்கள் விஷயம். நான் சொல்வது என்னை பற்றியது. சொல்லுமா. திருமணம் முடித்த பின் என்னை அடுப்பங்கரை ஆய்ச்சியாக நிறுத்தக்கூடாது. நான் இப்போது செய்யும் தொழிலை தொடர்ந்து நடத்துவேன். அதற்கு உட்படும் இடமாகத்தான் எனக்கு வேண்டும். அது சரிம்மா, ஆனால் என்னப்பா நீங்கள் எழுப்பதை பார்த்தால் நீங்களே தடை போடுவீர்கள் போலிருக்கிறதே. இதோ பார் சுசி, தாயார் மங்களம் இடையே ஆரம்பித்தாள். நீ ஆசைப்பட்டாயே என்று படித்த படிப்பு வீணாகாமல் இருக்க தொழில் செய்ய அனுமதித்தோம். அறிவை விருத்தி செய்து கொள்ள படிக்க வைத்தோம். திருமணமான பின்பும் வேலைக்கு அனுப்ப வேண்டுமென நீ நிபந்தனை போட்டால் அதற்கெல்லாம் ஒப்ப முடியாது. கணவன் நல்ல வேலையில் இருந்தால் நீ சம்பாதித்துத்தான் குடும்பம் நடத்த வேண்டும் என்பதில்லை. அப்படியானால் என் அறிவெல்லாம் மங்கி கணவனுக்கு அடிமையாகி குழந்தை கொட்டி என்று பெற்று அவர்களுக்கு பாடம் சொல்லித்தரும் டியூஷன் மிஸ் ஆக்கி ஸ்கூல் வரை கையை பிடித்து அழைத்துக் கொண்டு போகும் மாயாவாகவும் இருக்க வேண்டுமா? என்ன மடத்தனம்! வார்த்தைகள் சினத்துடன் சிதறி விழுந்தன. எதையாவது நீயாக கற்பனை செய்து கொள்ளாதே. நீ மேற்கொண்ட புத்தகங்களை நிறைய படி, கட்டுரைகள் எழுது, உன் ஆலோசனைகளை தகுந்த நேரத்தில் உசிதமாக கொடு. ஆனால் உன் குடும்பத்துக்கு நல்ல வருவாய் தந்து நல்ல நிலையில் வைக்கும் கணவன் இருந்தால் நீ வேலையில் அமர்ந்து சம்பாதிக்கும் அவசியமில்லை. இத்தொழில் ஒரு வேலையில்லா பட்டதாரியான ஆணுக்கு கொடுக்கலாம். இது அவள் அம்மாவின் உபதேசம். போதும்மா உன் உபதேசம். எனக்கு தகுதி இருக்கிறது, நான் வேலை பார்க்கிறேன். இந்த தகுதியை புதைத்துவிட நான் விரும்பவில்லை. என் தகுதியை மதிப்பவன் கிடைத்தால் என்னை மணக்கட்டும், இல்லாவிடில் தேவையே இல்லை. என்னால் இப்படியே காலம் தள்ள முடியும். அழுத்தம் திருத்தமாக மகளிடமிருந்து பதில் வந்தது. வரன்கள் வந்து போகின்றன. ஜாதகம், உயரம், நிறம், வேலை இப்படியான பல தள்ளுபடி. அதற்கு மேல் சுசீலா போட்ட நிபந்தனை. முடிவில் வாசுவின் ஜாதகம் வந்தது. பெண்ணையும் பார்க்கிறான். வாசு பெற்றோர்கள் அற்றவன். ஆயினும் காரியாலயத்தின் மூலமாக மேனாடு போய் வந்து சென்னையில் நல்ல வேலையில் இருந்தான்.
சுசிக்கு சௌகரியம். அந்த இடத்துக்கு தன் வேலையை மாற்றிக்கொள்ள முடியும். பெண்ணை பக்கத்தில் வைத்துக் கொண்டே வாசுவை கேட்டார் நீலமேகம். உங்கள் இருவருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடித்து போய்விட்டது பற்றி சந்தோஷம். ஆனால் சொல்லுங்களேன், என்ன தயக்கம்? சுசியே கூறினாள். ஒரு வேண்டுகோள் என்றோ அல்லது நிபந்தனை என்றோ உங்கள் சௌகரியப்படி வைத்துக் கொள்ளுங்கள். புன்முறுவலுடன் வாசு சுசியையே நோக்குகிறான். நான் எம்எஸ்சி பிஹெச்டி என்பது உங்களுக்கு தெரியுமே. தொழிலில் இருக்கிறேன். விவாகமானதும் இந்த தொழிலை நான் விட விரும்பவில்லை. திருச்சியிலிருந்து இந்த வேலையை சென்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கைக்கு நான் உங்களோடு ஒத்துழைப்பேன். சமையல் வேலை சமையல் வேலை நானே மிக நன்றாக செய்வேன். பாரிஸில் இருந்தபோது சுயம்பாகம் பிரமாதமாக இருக்கும். அந்த ஊர்க்காரனுக்கு என் வீட்டு விருந்து எப்போதும் கிடைக்கும். சுசிக்கு அவன் பேச்சு என்னமோ போல் இருந்தது. நீங்கள் என் கருத்தை புரிந்து கொள்ளவில்லை. நான் வேலைக்கு போனாலும் நானே சமைப்பேன் என்றுதான் சொன்னேன். ஓ, நீ வேலைக்கு போவதை நான் அனுமதிக்க வேண்டும், அவ்வளவுதானே? ஆமாம். சில நொடிகளுக்கு பிறகு வாசு அதை ஒப்புக்கொண்டவனாக பேசினான். இது ஒரு நிபந்தனை தானே, வேறொன்றும் இல்லையே? சுசி இதை வேறொரு பொருளில் எடுத்துக்கொண்டாள். அவள் முகம் நாணத்தில் சிவந்தது. இல்லை, என் ஒத்துழைப்பு உங்களுக்கு எப்போதும் உண்டு. மிக்க மகிழ்ச்சி. நானும் ஒரு நிபந்தனையாகவே உன்னிடம் கேட்டு விடுகிறேன். வேலைக்கு போக வேண்டும் என்ற நிபந்தனையை தவிர வேறு ஒன்றும் போடக்கூடாது. சுசி சம்மதமாக தலையாட்டுகிறாள். அடுத்த முகூர்த்தத்தில் இருவரும் தம்பதியாகினர். வாழ்க்கை இனிக்கிறது. விடியும் நேரத்திலேயே இருவருக்கும் கண் விழிப்பு. கிசுகிசுத்த குரலில் அவள் காதருகில் அவன் வந்து குட் மார்னிங் என்று கூறுகிறான். போர்வையை அகற்றிவிட்டு அவள் அவனை நோக்கியபடி பதில் வாழ்த்து கூறிக்கொண்டே எழுந்திருக்கிறாள். நெஞ்சுக்குள் ஆனந்தம் பொங்குகிறது. எதிரிலேயே இருக்கும் டிப்போவுக்கு அவன் பாட்டிலை தூக்கி கொண்டு போய் பால் வாங்கி வருவதற்குள் அவள் கேஸ் அடுப்பை பற்ற வைத்து டிகாஷன் இறக்கி வைத்திருப்பாள். அவன் பல் தேய்த்து முகம் கழுவி வருவதற்குள் அவள் காஃபியை கலந்து விடுவாள். அதே அடுப்பில் பிரஷர் குக்கர் வைப்பதற்கு ஏற்பாடாகிவிடும். இருவரும் ஒன்றாக அமர்ந்து காஃபி குடிக்கவும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடவும் நேரம் ஒத்து வருவதோடு இருவரும் சேர்ந்து காரியாலயத்துக்கு ஒன்றாக கிளம்பவும் நேரம் வந்துவிடும். இதன் நடுவில் வேலைக்காரிக்கு இருவரும் சேர்ந்தே வேலையிடுவார்கள். காரிலேயே அவளது காரியாலயத்தில் அவளை இறக்கிவிட்டு அவன் சென்று விடுவான். சுசிக்கு தன் வாழ்க்கை எப்படி அமைந்துவிட்ட பெருமையில் உள்ள குதூகலிப்பில் உடலும் மெருகு பெற்றிருந்தது. இரவு நேரத்தில் இருவருமே தனியாக அமர்ந்து பேசும்போது அவள் அவனிடம், எனக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று நான் கற்பனை கூட செய்ததில்லை. சொல்லப்போனால் இந்த விஷயத்தில் என் பெற்றோர்களுடன் எனக்கு மனவேற்றுமை கூட இருந்தது. எதை சொல்கிறாய் சுசி? நான் சொல்வது உங்களுக்கு தெரியும். உண்மையாகவே கேட்கிறேன். நான் நிபந்தனை விதித்த போது நீங்கள் அயர்ந்து விடவில்லையா? ஓ, அதை நிபந்தனை என்றே நான் எடுக்கவில்லை. சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பதிலுக்கு அது எனக்கு கிடைக்குமே. நீங்களும் நன்றாக பேசுகிறீர்கள். கொடுத்து கேட்கும் மனப்பான்மையை நானும் வரவேற்கிறேன். வாசு அவளை ஆழத்துடன் நோக்கிவிட்டு சிரித்தபடி சொல்கிறான், சுசி, இந்த மனப்பான்பு உறுதியாக நிற்க வேண்டும். நீருக்குள் ஆழத்தில் கைவிட்டு தேடும் செயலாக அவன் அவளை நோக்கியபடி இதனை கூறுகிறான். நிச்சயம் நிற்கும்.
சுசிக்கு இத்தனை சீக்கிரம் அதை எதிர்பார்க்கும் மனப்பாங்கு இருக்கவில்லை. வாசுவோ நந்தவனத்தில் புகுந்தவன் எதையும் அனுபவிக்க தயாராகும் உள்ளத்துடன் அதையும் குதூகலித்து வரவேற்கிறான். சோர்ந்து களைத்து அவள் அவனிடம் இதை பற்றி வருத்தத்துடன் பேசிய போது அவன், இதில் என்ன வருத்தம்? இது கடவுள் பிரசாதம் என்றுதான் நான் நினைக்கிறேன். இதை வரவேற்போமே. உனக்கு மெட்டர்னிட்டி லீவ் உண்டு, முழுவதும் எடுத்துக்கொள். அம்மாவிடம் போ, நல்லபடி திரும்பி வா, அவ்வளவுதானே. இதுக்கு போய். அவனுடைய பொன் போன்ற கரம் அவள் முதுகோடு தழுவி வார்த்தைகள் வெளிவரும் போது அவளுக்கு ஆறுதலாக இருப்பினும் அடிமட்டத்தில் பிடித்து கொண்டு விட்ட பாரமான அவள் நெஞ்சுக்குள் விம்மல் படிந்துவிடும். காரியாலயத்துக்கு போய்விட்டு வரும்போது வீட்டுக்குள் நுழையும் கட்டத்தில் அசதி பிறந்து விடுவதால் தள்ளாமை. அவள் நுழைந்து பத்து நிமிஷங்களுக்கெல்லாம் வாசுவும் திரும்பி விடுவான். என்ன சுசி, என்ன வேண்டுமாம்? அது உன் காதோடு என்ன சொல்கிறது என்று கொஞ்சலும் மகிழ்ச்சியுமாக அவள் கன்னத்தை வருடுவான். அவளை அணைத்தபடி கட்டிலுக்கு அழைத்துச் சென்று உட்கார வைப்பான். நீ இதுபோல் உடம்பை அலட்டிக்கொண்டு அசதி நிலைக்கு வந்து விடாதே சுசி. நீ பிறந்த வீட்டுக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும்போது இந்த உன்னையும் குண்டு பாப்பாவையுமே வரவைப்பேன். அதனால் நீ ஓய்வெடுத்துக்கொள், நான் வீட்டையும் கவனித்துக் கொள்கிறேன் என்று குழைந்து கூறும்போது அவள் சிலிர்த்து போவாள். அவளிடம் ஒரு பணியும் ஏவாமல் அவனே எல்லாம் செய்து முடித்துவிட்டு முகம் கழுவிக்கொண்டு ஆனந்தமாக அவளுடன் அவன் வரும்போது உள்ளுக்குள் சஞ்சலம். அதற்காக அவளுக்கு அவன் காட்டும் பரிவும் உபசரணையும் கணவனின் குதூகலத்தில் அவள் பங்கு கொள்ளும் பக்குவமும் மெல்ல மெல்ல அவள் மனதோடு ஒட்டி போவதை அவளும் உணர்கிறாள். அவளுடைய பணிகளை வாசு தானே இழுத்து போட்டுக்கொண்டு செய்வதற்காக அவள் சினம் காட்டும் போது, சும்மா இரு சுசி, உன்னுடைய இந்த நிலையில் உடலில் இருக்கும் சக்தியை நீ விரும்பும் காரியாலய பணிக்காக வைத்துக்கொள். இங்கு வீட்டில் நான் இருக்கிறேன், உதவுகிறேன், தவறு என்ன என்று கூறி அவன் சமாதானப்படுத்திவிட்டு சாமான் வாங்க வெளியே கிளம்பும் போது தன்னை அறியாமல் கலங்குவாள். உடனே காரியாலயம் செல்ல தயார் செய்து கொள்ள வேண்டிய அவசரம். இவையெல்லாம் அன்றாட நிகழ்ச்சிகள். அவளை அழைத்துச் செல்ல அவள் தந்தை வந்தபோது அவருக்கு மாப்பிள்ளை மீது கரிசனம். வாசு, நீயாவது அவளிடம் வேலையை விட்டுவிடச் சொல்லி சொல்லக்கூடாதா? குடும்பம் வேலை இரண்டையும் சேர்த்து பார்த்து கொள்ள முடியாத காரணத்தால் அவள் செய்ய வேண்டிய வீட்டு வேலைகளை நீ பார்க்கிறாயே என்று அவர் கேட்டார். வாசு சிரிக்கிறான். அதனால் என்ன, அவள் கேட்ட சுதந்திரத்தை நான் அவளுக்கு கொடுத்திருக்கிறேன். நாளைக்கு நான் ஏதாவது சுதந்திரம் கோர நேரிடலாம். அதனால் நான் இப்போது கொடுத்திருப்பது அட்வான்ஸாக இருக்கட்டுமே மாமா. அப்பாவுக்கும் மகளுக்கும் அவன் கூறியதை ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டிய அவசியமே தோன்றவில்லை. ஆண் குழந்தை, தாயும் சேயும் சுகம் என்று தந்தி வந்தபோது குதூகலம் கொண்டான் வாசு. குழந்தையை பார்க்க சென்ற போது அவன் சுசியிடம், சுசி, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. நான் விரும்பியபடி ஆண்டவன் எனக்கு எல்லாம் செய்து தந்து விட்டார். நீ வரும்போது துணைக்கு ஒருத்தரும் வேண்டாம், பிளேனில் வந்துவிடு ம் என்று சொன்னான். மாப்பிள்ளை சென்ற பிறகு பெற்றோர்கள் பெண்ணுக்கு உபதேசம் செய்தார்கள். சும்மா வேலை வேலை என்று அடித்துக் கொள்ளாதே. மாப்பிள்ளையை விட்டு வேலை செய்ய வைப்பதெல்லாம் நல்லதில்லை. யார் குழந்தையை பார்த்துக் கொள்வார்கள்?
தன்னுள் எழும் கேள்வியை எதிர் திசையிலிருந்து கேட்கும் போது நெஞ்சுக்குள் பிறந்து விடுகிறது ஆணவம். உங்களுக்கு ஏன் இந்த கவலை? என் கணவரை ஒப்புக்கொண்டிருக்கும் போது நீங்கள் ஏன் வேலையை பற்றி பேசுகிறீர்கள்? அவர் அளித்திருக்கும் சுதந்திரம் இது. குழந்தையை பார்த்துக் கொள்ள அவரே ஏற்பாடு செய்வார். நாங்கள் பரஸ்பரம் புரிந்து கொண்டவர்கள். மூடி போட்டு அமுக்கிவிட்ட பேச்சாக அவள் பேசிய போது பெற்றோர்கள் மௌனமாகிவிட்டனர். எத்தனையோ முயற்சி செய்தும் அவள் தாமதமாகவே குழந்தையுடன் சென்னை திரும்ப முடிந்தது. கணவன் விரும்பியபடியே அவள் தனியாகத்தான் வந்தாள். மறுநாளே காரியாலய பணியில் சேர்ந்துவிட வேண்டும். குழந்தை வந்ததுமே கொஞ்சி விளையாடினான் வாசு. குழந்தைக்கு அவன் வைத்த பெயர் கண்ணன். மறுநாள் காலை சுசி காரியாலயத்துக்கு போக வேண்டும். அப்போதுதான் நினைவுக்கு வந்தவளாக கணவனிடம் கேட்டாள், நான் புறப்பட்டு போய்விட்டால் கண்ணனை யார் பார்த்துக் கொள்வார்கள்? நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நான் பொறுப்பெடுப்பேன். நீ வேலைக்கு போவதில் ஒரு தடங்கலும் இருக்காது. ஆனால் முன்போல் நான் உன்னை கொண்டு விட முடியாது. குழந்தையை எங்கேயாவது விட்டு விட்டு போக ஏற்பாடா? அல்லது ஆயாவர்? ஓ சுசி, நேரமாகிவிட்டது, நீ கிளம்பு. அவன் துரிதப்படுத்துகிறான். நம் குழந்தை நம் வீட்டிலேயே தான் இருப்பான் ம் என்று கூறியபடி சுசி கிளம்புவதற்காக அவள் டிஃபன் பாத்திரத்தையும் கைப்பையையும் அவள் கையில் வாசு திணிக்கிறான். சீக்கிரம் புறப்படு, சாயங்காலம் பேசிக்கொள்ளலாம். சுசியின் நெஞ்சுக்குள் உறுத்தல். குழந்தையை என்ன செய்ய போகிறான்? உள்ளே வைத்து பூட்டிவிட்டு போய்விடுவாரோ? அழுது அழுது உயிரை விட்டு விடுமோ? முன்னெல்லாம் அவளுடனேயே கிளம்பும் வாசு ஏன் அன்று கிளம்பவில்லை? காரியாலய பணிகளில் கவனம் செலுத்தவில்லை. ஒரு மணி நேரம் முன்னாகவே வீடு திரும்பி விட்டாள். வீட்டுக்குள் நுழையும் போதே அவள் கவனிக்கிறாள், கண்ணனுடன் வாசு ஆனந்தமாக விளையாடி கொண்டிருக்கிறான். என்ன சுசி, சீக்கிரமே திரும்பி விட்டாய்? குழந்தைக்கு என்ன ஏற்பாடு செய்தீர்கள் என்று தெரியாமல் காரியாலய பணிகளில் மனம் ஈடுபடவில்லை. வாசு சிரிக்கிறான். <laughs> நான் இதை எதிர்பார்த்தேன். நீ சீக்கிரமே திரும்புவாய் என்றுதான் காஃபி கூட போட்டு வைத்தேன். சுசிக்கு புரிந்தும் புரியாததுமாக இருக்கிறது. வாசு இன்று காரியாலயம் செல்லவில்லையோ? அவள் கேட்க வாய் திறப்பதற்குள் வாசு அவளுக்காக காஃபி எடுத்துக்கொண்டு வந்து விட்டான். சுசி, கண்ணன் எப்படியெல்லாம் விளையாடுகிறான்! உன்னை போலவே சிரித்த முகம், பார்க்கும் போதெல்லாம் சிரிக்கிறது. தொடர்ச்சியாக அவன் கூறிய புகழுரைகள் அவளுக்கு ரசிக்கவில்லை. அவள் விளக்கமாக தெரிந்து கொண்டு விட்டாள். வாசு இன்று காரியாலயம் போகவில்லை. நீங்கள் இன்று லீவு போட்டு விட்டீர்களா? எத்தனை நாட்களுக்கு லீவு? லீவா? <laughs> அவன் சிரிக்கிறான். இனிமேல் இந்த ஐயாவுக்கு தினமும் லீவ் தான். என்ன பிரமாதமான வேலை! இன்றிலிருந்து அதுக்கு நான் லீவு கொடுக்கிறேன். ஓ சுசி, நம்முடைய அதிர்ஷ்டத்தை பாரேன். என்னுடைய மூன்று வருட பேண்ட் அக்ரிமெண்ட் இந்த கம்பெனிக்கு நான் கொடுத்தது நேற்றோடு காலாவதியாகிறது. நம்ம கண்ணாவும் நேற்று தான் வந்து நிற்கிறான். எவ்வளவு குதூகலம், எவ்வளவு மகிழ்ச்சி! கண்ணனுக்கு மாறி மாறி முத்தங்கள் கொடுத்தபடி அவன் கூறுகிறான். அவளுக்கோ இந்த எதிர்பாராத செய்தியை தாங்கிக் கொள்ளும் வலுவை பெற முடியாமல் திணறும் கட்டம். அவள் அன்றிலிருந்து மீண்டும் காரியாலயத்துக்கு போகிறாள். அவனோ அன்றிலிருந்து இருக்கும் வேலையை விட்டுவிட்டு குழந்தையோடு நிம்மதியாக விளையாடுகிறான். இதை திட்டமிட்டு ஏற்பாடு செய்து கொண்டே குழந்தைக்காக கவலைப்படாதே, துணையை அழைத்து வராதே என்றிருக்கிறான். என்ன இது, இப்படி ஒன்றை செய்திருக்கிறீர்கள்? ஏன் வேலையை விட்டீர்கள்? குழந்தைக்காகவா?
என்ன காரணம்? சுசி நெஞ்சு குமுற கேட்கிறாள். குழந்தையை பார்த்து கொள்ளவா? அந்த காரணம் இல்லை. ஆனால் நான் தான் சொன்னேனே நம் அதிர்ஷ்டத்தை பார் என்று. எனக்கென்னவோ எதுக்குடா வேலைக்கு போகணும், ஒருத்தன் கீழே நின்று அவன் சொல்றதை கேட்டுண்டு அவனுக்கு தலையாட்டிண்டு நிக்கணும்னு எண்ணம் உண்டு. வேறு வழி இல்லை, வேலைக்கு சேர்ந்தேன். ஒப்பந்தம் வேறே. ஆனால் என் பாக்கியத்தை பாரேன், வேலைக்கு போக ஆசைப்படும் மனைவியாக கிடைத்து விட்டாள். எனக்கு என்றைக்குமே எல்லோர் சுதந்திரத்திலையுமே தலையிட்டு அவர்கள் விருப்பங்களை தடை செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் உண்டு. அதனால்தான் உன் நிபந்தனையை நான் சுதந்திர கண்ணோட்டத்துடன் பார்த்தேன். இப்ப பார், எனக்கு சௌகரியமா போச்சு. இனிமே நானாச்சு, நம்ம கண்ணனாச்சு. என்னடா கண்ணா, நீ என்ன சொல்ற? அப்பாவோடு விளையாட போற ஆசை கண்ணாதானே நீ? வாசு குழந்தையை பார்த்தபடி முடிவுரையாக கூறிவிட்டு ஆனந்தம் காட்டுகிறான். அப்பாவை நோக்கி குழந்தை சிரிக்கிறது. அம்மாவோ ஹம் சுசிக்கு எல்லாமே வெறுப்பை தரும் காட்சிகளாக எதிரே தோன்றுகின்றன. பூத்து குலுங்கிய மகிழ்ச்சி மலரையெல்லாம் திட்டமிட்டு யாரோ கசக்கி பொசுக்கி தள்ளிவிட்டது போல தோன்றுகிறது. இதை நீங்கள் முன்னமே என்னிடம் சொல்லியிருப்பது தானே? முன்னமே சொல்வதா? எதற்கு? அதற்கு என்ன அவசியம்? இது பெரிய விஷயம் இல்லையே. நீ வேலைக்கு போக நான் அனுமதிக்க வேண்டுமென நிபந்தனை போட்டாய். நான் தான் சொன்னேனே, எனக்கு நிபந்தனைங்கிற வார்த்தையே பிடிக்காது. மற்றவர்களுக்கும் சுதந்திரம் அளித்து என் சுதந்திரத்தையும் இழக்காமல் பார்த்துக் கொள்கிறேன். எவ்வளவு சுலபமாக சொல்லிவிட்டான். சுசிக்கு அவன் ஆரம்பத்தில் சுதந்திரம் கொடுத்து சுதந்திரம் பெறுவேன் என்ற பொருளில் சொல்லியது இப்போதுதான் புரிந்தது. நீங்கள் வேலையில்லாமல் வீட்டில் இருந்தால் நாலு பேர் ஏதாவது சொல்ல மாட்டார்களா? பரிகாசிக்க மாட்டார்களா? இதில் என்ன பரிகாசம் சுசி? ஆண்களாய் பிறந்து விட்டால் வீட்டோடு இருந்து குழந்தையுடன் கொஞ்சி விளையாடக்கூடாதா? இது நம்ம குழந்தை தானே. ஆயாவும் அதுவும் இதுவும் எதுக்காம்? காலம் மாறிப்போச்சு. ஆண்கள் போராட்டம் எழுப்பும் காலம். ஆண்கள் தான் உழைக்கணுமா? பெண்கள் காரியாலயத்தில் உழைக்கக்கூடாதா? பெண்களுக்கு சரிநிகர் சமனாக ஆண்கள் வீட்டு பொறுப்பை பார்க்க முடியாதவர்களா? சமதர்ம உரிமைக்கு ஆண்கள் போராடும் காலம் அம்மணி என்று பதில் சொல்ல மாட்டேனா? நீ கவலைப்படாதே சுசி. நீ வேலைக்கு போறதை ஒருத்தரும் இழிவாக பேசாதபடி நான் பார்த்துப்பேன். என்னை பற்றி பேசினாலும் நான் சரியான பதிலடி கொடுக்கிறேன். கவலைப்படாதே. சுசிக்கு தலையில் யாரோ சம்மட்டியால் அடிப்பது போல் வலித்தது. தினமும் அவள் காரியாலயத்துக்கு போய்க் கொண்டிருக்கிறாள். வீட்டு பணிகளில் அவளுக்கு இடமே தராமல் வாசுவே கவனித்துக் கொள்கிறான். காரியாலயத்துக்கு அவள் புறப்படும் முன் சின்ன கண்ணாவை தூக்கி கொண்டு அம்மாவுக்கு டாட்டா சொல்லுடா என்று குழந்தையின் கையை ஆட்டி விடுகிறான். மாலையில் அவள் திரும்புவதற்குள் வீட்டில் எல்லாம் தயார் செய்துவிட்டு சிறிது நேரம் குழந்தையுடன் இருவரும் வெளியே செல்வதற்கான ஆயத்தம். இத்தனையும் அவன் மகிழ்ச்சியும் குதூகலிப்புமாக செய்யும் போது அவற்றை ஏற்று அனுபவிக்க முடியாத கூச்சம் அவளை தடுத்தது. என்று கண்ணா என்னமா விளையாடினான் தெரியுமா? கூடத்தை ரவுண்ட் அடிக்கிறான். நான் அவனுக்கு பந்து போட வேண்டுமாம், நீந்தி நீந்தி எடுப்பானாம் என்று கூறியபடி கண்ணாவை மார்போடு அணைத்து அவன் மகிழும் போது அவள் மனம் கனக்கிறது.
அப்பாவிடம் குழந்தை அதிகமாக ஒட்டி கொண்டிருப்பதை கண்டு அவளுக்கு ஆபீஸ் பணிகளை தொடர்ந்து நடத்த முடியாத சோர்வு உண்டாகிறது. ஒரு நாள் குழந்தை கண்ணனுக்கு ஜுரம். நான் இன்று லீவு போட்டு விடுகிறேன் என்று சுசி கூறிய போது, அவசியமில்லை சுசி, நீ பாட்டுக்கு கவலை இல்லாமல் போ, நான் பார்த்து கொள்கிறேன். ஒரு நாள் லீவு போட்டால் பிறகு தினமும் அசதி வந்துவிடும். காரியாலய பணியில் ஈடுபாடு இருக்கும் போது அதை மந்தமாக்கிவிட வேண்டிய அவசியமில்லை என்று கூறுகிறான் வாசு. குழந்தையும் அத்தனை ஜுரத்திலும் அப்பாவிடம்தான் ஒட்டிக்கொள்கிறது. தன்னை அறியாமல் அவள் மனதில் பொறாமை சுடர் விடுகிறது. காரியாலய பணிகளில் ஈடுபடும் போது குழந்தைக்கு ஜுரம் அதிகமாகி இருக்குமோ என்கிற நினைப்பு. சீக்கிரமே கிளம்பிவிட முடியாமல் அன்றைக்கென மேலதிகாரியின் வருகை வேறு. தாமதமாக வீடு திரும்பி ஆவலும் துடிப்புமாக உள்ளே ஓடுகிறாள். சோர்ந்து படுத்திருக்கிறான் கண்ணன். குழந்தையை வாரி எடுத்து தலையை கோதி மார்போடு அணைத்துக் கொள்ளும் போது அவளை அறியாமல் நெஞ்சு விம்முகிறது. அந்த அணைப்புக்குள் குழந்தை ஆதரவும் ஆறுதலும் காண்பதாக அவளிடம் ஒட்டி கொண்டிருந்த நிலையில் அவள் கண்களில் இரு சொட்டு நீர் கசிகிறது. வாசுவும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். குழந்தைக்கு என்ன மருந்து கொடுத்தீர்கள், என்ன சாப்பிட்டான் என்று அவன் அடுக்கடுக்காக கேட்கும் போது அவன் அமைதியாக பதில் தருகிறான். நாட்கள் முன்னேறும் போது அவள் தவிப்பும் முன்னேறுகிறது. வீட்டோடு இருந்து குழந்தையின் செய்கையில் இன்பம் காண வேண்டும் என்று அவள் துடித்தாள். உன் பாடு உன் குழந்தை பாடு என்ற அலுப்பு கணவனுக்கு வந்துவிட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாள். வாசுவோ மாறுதலே காட்டவில்லை. முதல் தேதி சுசி கணவனிடம் சம்பளத்தை வழக்கம் போல் தரவில்லை. அவன் கேட்டால் சொல்லிவிட வேண்டியதுதான், நீங்கள் வீட்டோடு உட்கார்ந்திருக்க நான் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதா? இந்த சொற்களை கேட்டு அந்த ரோஷத்தில் அவன் கிளம்பிவிட்டால் குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டிய சாக்கில் வேலையை விட்டுவிடலாம். அவனுடைய அந்த திட்டத்தை அவன் அறியாமல் முதல் தேதி என்பது கூட நினைவு இல்லாதவன் போல் அவளிடம் சம்பளத்தை பற்றி கேட்கவே இல்லை. அன்று மட்டுமல்ல, பத்து தேதிகள் கடந்தும் கேட்கவில்லை. வீட்டு வேலைக்காரி, பால், மளிகை எல்லாமே மாறுதல் இல்லாமல் நடக்கின்றன. பணம் இல்லாமல் குழந்தைக்கு பால் பவுடர் டின் வாங்காமல் விட்டு விடுவானோ என்று அஞ்சினாள். அவனுக்கு தெரியாமல் முன்னெச்சரிக்கையாக அவள் வாங்கியும் வைத்திருந்தாள். ஆனால் அவனோ அக்ஷய பாத்திரமாக அடுத்தடுத்து பால் டின்னை குழந்தைக்கு தயாராக்கி விடுகிறான். பகலில் குழந்தை விளையாடியது எல்லாம் மாலையில் அவன் கதை கதையாக சொல்லும் போது ஒரு நாள் முழுவதும் தான் இழந்துவிட்ட இன்பத்தை எல்லாம் ஒரே நிமிஷத்தில் அடைத்துவிட வேண்டிய துடிப்பில் குழந்தையை அவள் கைகள் அணைத்து மார்போடு ஒட்டிக்கொள்ள வைக்கின்றன. அவளுக்கே கூட நினைவில்லாத நிலையில் அன்று காலை அவள் எழுந்திருக்கும் போது அவளை அழைத்து முகமலர, உன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று கூறிவிட்டு அவள் கழுத்தில் ஒரு முத்து மாலையை அணிவிக்கிறான். தன் பிறந்த நாள் அவளுக்கு நினைவு வருகிறது. கூடவே மனத்தோடு விரக்தி, என்றுமா காரியாலயம் போக வேண்டும், இதை நேற்றே நினைவுபடுத்தியிருக்க கூடாதா என்று லீவு போட்டிருப்பனே. உள்ள குமுறலுடன் அவள் சொல்லியே விட்டாள். ஐயையோ, பிறந்த நாளுக்கென்றே லீவு போட்டால் அப்புறம் வருஷம் முழுவதும் லீவு போடும்படி இருக்குமே. உன் லட்சியத்தில் மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ளாதே.
முகத்தில் சலனமே இல்லாமல் கூறிவிட்டு, கண்ணா பாப்பா, அம்மாவுக்கு முத்தம் கொடு என்று கூறியபடி குழந்தையை எடுத்து அவள் முகத்தருகே நீட்டுகிறான். தன்னையே தோல்வியின் பொருளாக உணர்வது போல் அவளுக்குள் ஓர் ஏக்கம். அவளுடைய பணத்துக்கு அவன் அடிமையாகவில்லை. அவன் எவ்விதமோ பணம் தருவித்துக் கொள்கிறான். அவள் அனுபவிக்க வேண்டிய இல்லற இன்பத்தை எல்லாம் அவளுக்கும் காட்டாமல் அவன் பறித்து கொண்டு அனுபவிக்கிறான். உனக்கு என்ன வந்தது? ஏன் இப்படி இளைத்து துரும்பாய் போகிறாய்? மற்றவர்கள் கேட்கும் போதுதான் தான் ஏதோ ஏக்க ஜுரத்தில் வாடிப்போவது அவளுக்கே தெரிகின்றது. முதல் தேதி வந்து நின்றது. சுசி இன்னும் ஆபீஸுக்கு கிளம்பவில்லை. வாசுவுக்கு வியப்பு. என்ன சுசி, உடம்புக்கு சரியில்லையா? காரியாலயத்துக்கு நேரமாகிறதே. அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்துவிட்டு அவள் அருகில் அமர்ந்து வாசு கேட்கிறான். அவளோ நிதானமாக அவனை நோக்கி தலை குனிகிறாள். நான் இனி போகப் போவதில்லை, ராஜினாமா செய்துவிட்டேன். வாசு சட்டென அவள் தலையை நிமிர்த்துகிறான். அவன் முகத்தில் பிரகாசம். நிஜமாகவா? நிஜமாகவா சுசி? உண்மைதானா இது? ஆமாம், என்னை ஒன்றும் கேட்காதீர்கள், என்னை பேச விடாதீர்கள் என்று கூறியபடி அவன் மடியில் முகத்தை புதைத்துக் கொண்டு விம்முகிறாள். மனத்தோடு சேர்ந்து போயிருந்த கரைசலெல்லாம் வெளியே வந்துவிட வேண்டும் என்பதாக கண்ணீர் பெருகி ஓடுகிறது. வாசு ஆதரவுடன் அவளை அணைத்து தலையை கோதி விடுகிறான். எதுக்கு விம்முகிறாய்? உன்னை நீ புரிந்து கொள்வாய் என்பது நான் எதிர்பார்த்ததுதான். என்னதான் இளவயதில் ஆண்களுக்கு சரிநிகராக லுங்கியும் ஷர்ட்டுமாக நின்று காரியாலயத்தில் நுழைய போட்டி போட்டாலும் ஆண்டவன் கெட்டிக்காரத்தனமாக பெண்களுக்கு மட்டும் உரிமையாக்கி அவர்கள் மனத்தில் நிரப்பியிருக்கும் மனைவி தாய் என்ற அன்பின் தனி பொக்கிஷம் வற்றாது. நீங்கள் இழந்துவிட பார்க்கும் அந்த செல்வம் உங்களிடமே மீண்டும் நிரம்பி விடுகிறது, ஆதிக்கம் செலுத்துகிறது. உடையையோ பழக்கத்தையோ மாற்றலாம், மனத்தை மாற்ற முடியாது சுசி. இயற்கையை அழிக்க முடியாது. இருவரும் ஒரு வினாடி மௌன பாஷையில் அந்தரங்கமாக ஒட்டி கொண்ட பிறகு அவள் மெல்ல ஆரம்பிக்கிறாள். உங்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும் வரை. வேலையா? அது உன்னிடம் சொன்ன பேச்சில்தான் ராஜினாமா. என் வேலை எங்கும் போய்விடவில்லை. எங்கள் ஆபீஸில் சில வருஷங்கள் தொடர்ச்சியாக உழைத்து லீவை சில மாதங்களுக்கு சேர்த்துக் கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொண்ட லீவ் தான் இது. நான் தான் சொன்னேனே, நான் அதிர்ஷ்டசாலி என்று. என் லீவு முடிவதற்கும் நீ இல்லத்தரசியாக மாறுவதற்கும் சரியாகிவிட்டது. இனி நம்ம குடும்ப பொறுப்பும் மாறிவிடும். கண்ணா பாப்பாவுடன் விளையாடப் போகும் நீ பாக்கியசாலிதான் என்கிறான் குதூகலத்துடன். கண்ணா பாப்பா அவர்களிடம் வருகிறது. இருவரையும் நோக்கி சிரிக்கிறது. ஆனந்தம் பரவுகிறது. முற்றும். சிறுகதையை கேட்டு முடிச்சிட்டீங்களா? இது அந்த காலத்துல எழுதப்பட்ட ஒரு கதை. இந்த காலத்துல இந்த கதையை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம பதிவிடுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் rj yaathavi.